Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நேற்று இரவு பாகிஸ்தான் நம் நாட்டில் உள்ள முக்கியமான பதினைந்து நகரங்கள் மீது மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை அனுப்பி தாக்கியதாக தற்போது தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதலின் போது நம்ம நாட்டில் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ள எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பானது ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்டு தற்போது அது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ற இந்த சிஸ்டமானது பாகிஸ்தான் நமது நாட்டின் மீது பதினைந்து இடங்களுக்கு அனுப்பிய மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் அந்த சிஸ்டத்திலிருந்து சென்ற மிசைல்கள் எதிர்நாடுகளில் வந்த அந்த மிசைல்களையும் ட்ரோன்களையும் தடுத்து வானத்திலேயே அவற்றை அழித்து விட்டதாக கூறப்படுகிறது. நண்பர்களே, உலகத்திலே மிக சிறந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு என்று கூறக்கூடிய இந்த அமைப்பானது நம்ம நாட்டிற்கு அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பது தற்போது தெளிவாக தெரிகிறது. நண்பர்களே, பாகிஸ்தான் நம்மளை பழிவாங்குவோம் என்று நேற்று முன்தினம் கூறியிருந்தது. ஆகவே நேற்று இரவு பாகிஸ்தான் பதினைந்து மேற்பட்ட இடங்களை நமது இந்தியாவை நோக்கி தாக்குவதற்கு அனுப்பிய அனைத்து வகையான தாக்குதல்களும் நமது இந்திய படையினரால் முறியடிக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. அது மட்டுமல்ல, ஏற்கனவே நமது இந்திய அரசு தெளிவாக கூறியிருந்தது, நாங்கள் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத குழுக்கள் உள்ள இடங்களைத்தான் நாங்கள் தாக்கி அழித்தோம், ஒன்பது இடங்களை. அவர்கள் மீண்டும் எங்கள் மீது தாக்குதல் ஆரம்பித்தால் பாகிஸ்தானின் மீது முக்கியமான இராணுவ தளங்கள் உள்ள இடங்களை நாங்கள் தாக்க வேண்டியிருக்கும் என்று ஏற்கனவே உலகிற்கு அறிவித்திருந்தது. அதே போன்று இந்த விஷயத்தை உலகத்தில் உள்ள முக்கியமான பல நாட்டு தலைவர்களிடமும் இந்தியா ஏற்கனவே எடுத்து கூறியிருந்தது நண்பர்களே. அதன் அடிப்படையில் நேற்று பாகிஸ்தான் நமது இந்தியாவில் உள்ள ஜம்மு, ஸ்ரீநகர், பதன்கோட் போன்ற பதினைந்திற்கும் மேற்பட்ட இடங்களை தாக்குவதற்கு முயன்றதால் அவற்றை நாம் முறியடித்திருந்தோம். இன்று நமது விமானப்படை பாகிஸ்தானில் உள்ள முக மிக முக்கியமான நான்கு நகரங்களை மூன்று நகரங்களை தாக்கி அழித்துள்ளது நண்பர்களே. முக்கியமாக பாகிஸ்தானின் அதிக கவனம் உள்ள லாகூர் பகுதியில் உள்ள அவர்களது வான்வெளி சிஸ்டத்தை நமது இராணுவம் அழித்துள்ளது. நமது இராணுவம் அனுப்பிய படத்தை பாருங்கள். நமது இராணுவம் அனுப்பிய மிசைல் அல்லது அது ட்ரோன் எது என்று தெரியவில்லை. ஆனால் லாகூர் பகுதியில் அவர்கள் அமைத்திருந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் போன்ற, ஆனால் S S S four hundred system அல்ல, அந்த மாதிரியான வான்வெளி பாதுகாப்பினை லாகூரில் அவர்கள் வைத்திருந்ததை நமது மிசைல் சென்று அழித்துள்ளதை நீங்கள் படத்தில் பார்க்கலாம். ஆகவே லாகூரில் தற்போது எந்த விதமான வான்வெளி பாதுகாப்பு அமைப்பும் இல்லை நண்பர்களே. லாகூர் மிக முக்கியமான நகரம் பாகிஸ்தானிற்கு. அங்குதான் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பாகிஸ்தான் தங்கியுள்ளார். அது மட்டும் இல்லை, அங்கு ஏராளமான தீவிரவாத குழுக்களும் பயிற்சியளிக்கும் மையமாகவே லாகூர் செயல்பட்டு வருகிறது. ஆகவே லாகூரில் உள்ள பாதுகாப்பு வான்வெளி பாதுகாப்பு மையத்தையே நமது விமானப்படை அழித்துள்ளது. ஆகவே தொடர்ந்து தாக்குதல் நடக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. இதே போன்று ராவல்பிண்டி மற்றும் கராச்சி பகுதியிலும் நமது இந்திய இராணுவம் இன்று சற்று நேரத்திற்கு முன் தாக்குதல் நடத்தி அந்த முக்கியமான இடங்களை அழித்துள்ளது நண்பர்களே. ஆகவே சிந்தூர் ஒன்று புள்ளி ஓ இனியும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானின் நேற்றைய தாக்குதலை தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் பாகிஸ்தானில் உள்ள முக்கியமான இராணுவ தளங்களை நமது இந்திய அரசு தற்போது நமது இந்திய இராணுவம் அவற்றை அழித்து விடுவதற்கு தற்போது முயன்று வருகிறது. ஆகவே தொடர்ந்து நமது முப்படைகளின் தாக்குதல் அதிகமாக இருக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. பாகிஸ்தான் எல்லையோரமாக பீரங்கிகளை வைத்து நமது நாட்டில் உள்ள மக்கள் மீது, பொதுமக்கள் மீது குண்டுகளை அனுப்பி குண்டுகளை குண்டுகளை பயன்படுத்தி தாக்கி வருகிறார்கள். இவற்றில் இதுவரை சுமார் பதினெட்டுக்கும் மேற்பட்ட நமது நாட்டைச் சேர்ந்த பொதுமக்கள் இருந்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இன்று காலை நமது நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் திரு தோவல் மற்றும் பிரைம் மினிஸ்டர் ஆகியோருக்கு இடையே முக்கியமான பேச்சுவார்த்தை நடந்தது. நேற்று இரவு பாகிஸ்தான் நம்மீது தாக்குதல் நடத்தியது இன்று மதியம் ஒரு மணி வரை கூட நமக்கு தகவல் வெளி வெளிவரப்படவில்லை. ஏன்னா சில தகவல்கள் மிக தாமதமாகத்தான் நமது பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும். ஏனென்றால் இது முக்கியமான விஷயம் என்பதால் நாட்டில் கொந்தளிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக. ஆகவே தற்போது விஷயம் கசிந்துள்ளது. பாகிஸ்தான் நம்மீது பதினைந்து இடங்களை தாக்கிய வரமும் நாம் தொடர்ந்து இன்று பாகிஸ்தானை நமது விமானப்படை தொடர் தாக்குதல் நடத்தி வருவதும் தெரிகிறது நண்பர்களே. ஆகவே போர் என்பது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. இந்த போரில் பாகிஸ்தான் பெருமளவில் பாதிக்கப்படக்கூடும் என்றும் தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, தொடர்ச்சியாக இந்த பொருள் சம்பந்தமான வீடியோக்கள் நமது Namadhu Thesam YouTube video சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இந்த வீடியோ செய்தினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.